வணக்கம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீர தழும்ப பார்ப்போம். காலில் அடிபட்டு ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இந்த அடி எப்படி பட்டுச்சு தெரியுமா? ஈழ போரில் ஒருத்தன் பீரை போட்டான் பாரு. எவனோ ஒருத்தன், யாருன்னே தெரியாது. அவன் எங்கே ஈழ போருக்கு போனான், வீட்டில் உட்காந்துல பீரை போட்டான் யாரோ ஒருத்தவன், யாருன்னு தெரியாது. அவனுக்கும் இந்த வீடியோவுக்கும் சம்மந்தம் இல்லை. கல் மீட்டெடுக்கும் போராட்டத்தில் பனை ஏறும் பொழுது கால் கிழிந்து ரத்தம் கொட்டியது. ஈழத்தை மீட்டெடுப்பன்னு வந்த மனுஷன் ஓசி குடிக்காக கல்லை மீட்டெடுப்ப பனை மரத்தில் ஏறுறேன், கவுட்டியை கீச்சிக்கிறேன்னு இல்லாமல் காலை கீழ்ச்சிக்கிறது. பாருங்க அதிசயத்தை. பனைமரம் ஏறுனா ஒன்று இந்த உள்ளங்கை கீழே சர சர சரன்னு தேஞ்சுன்னு இருந்தால் கை கிழிஞ்சிரும், இல்லை காலு கிழிஞ்சிரும், இல்லை கவுட்டி கிழியும். நல்லா சம்மந்தமே இல்லாமல் ஃபுட்பால் ஆடின மாதிரி முன்னாடி கிழிஞ்சிருக்கு. அதிசயம் தான். என்ன நினச்சிட்டிங்களா? அவர் என்ன ஒரு ஜோக்கர் மண்டன்னு யாரும் சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம் வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஓசு குடிக்காக அவர்னா என்ன ஒரு வித்தியெல்லாம் காட்டுறாரா? சே, என்ன நினச்சின்னுக்கிறேன் அவரை பற்றியா? அவர் எப்பேற்பட்ட ஆள்? அவருக்கு நான் மரம் ஏற தெரியாம இந்த காலை கீச்சிக்கினாரு அவர்.
ஏய் நீ ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேக்குற? ஏதாவது கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். வாவா நாளைக்கு எப்படி ஏறேன்னு பாரு.
நாளைக்கு எப்படி ஏறுறேன்னு பாரு. அந்த கருமத்தை பார்த்தேன், என்னவா ஏறின மனுஷன்? மரத்தில் ஏணி கட்டி, அதாவது அப்படி தானே பனை மரம் ஏறுறாங்க, நல்லா மரத்தில் ஏணியை கட்டி நல்லா படிக்கட்டு மாதிரி ஏறுனுக்கிறாங்க காலங்காலமாக. மரத்தில் படிக்கட்டு கட்டி மேலே போனீங்கன்னா அந்த அந்த பனை மட்டையில் செதில்லாம் இருக்கும் முள் மாதிரி, அதெல்லாம் சீவி சும்மா மழை மழை மழைன்னு வச்சு ஒரு சோஃபா போட்டு ஃபேனை போடல, இல்லைன்னா அப்படியே கல்லை குடிச்சு சோஃபாவில் பார்த்து தூங்கிருப்பாப்பா. மலை மேலேயே மரம் மேலே என்ன வளருது வாய், நான் கல்லை குஷ்டம் போலுது, அந்த மாதிரி தாங்குது. மழை மழை மழைன்னு ஆக்கி வச்சோம், படிக்கட்டு கட்டியும் மேலே ஒரு சோஃபா போட்ட கணக்காக சொகுசு ஆக்கியும், அவ்வளோ இருந்து ஒரு மனுஷன் காலை கீச்சின்னு ரத்தம் வர்ற அளவுக்கு மரம் ஏறிக்கிறானா, எந்த அளவுக்கு தத்தி இருப்பான். அப்படி யாரும் சொல்கிறாதீங்க, கம்முன்னு இருங்க. என்ன இது? மரம் ஏறினா அடி போடுங்க, நீங்கள் மாட்டு ஏடாகடமாக பேசுகிறீங்க, தப்பு, அது தப்பு. இல்லைன்னா சொன்னேன்,
ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேக்குற?
மரம் ஏற தெரியாமல் இருக்குமா? காலங்காலமாக இப்படி தானே மரம் ஏறுறாங்க, படிக்கட்டு கட்டி ஏணி வச்சு லிஃப்ட்டு வச்சு. இதில் சென்டிமெண்ட் மியூசிக் வேறு. ஐயோ, மக்கள் கல் குடிக்கிறதுக்காக ஒருத்தன் எப்படி போராடுறான், காலை கீச்சிக்கின்னு கவுட்டியை கீச்சிக்கின்னு வாழ்றான், ரத்தம் கொட்டுது காலில், இதில் எல்லாத்துலேயும் ரத்தம்.
எவ்வளோ கஷ்டம். கஷ்டப்பட்டு ஒரு டிஷர்ட் லோயர் போட்டு அவர் மேலே ஏறுறாரு. அவரு கீழே உண்மையாக மரம் ஏறுற மனுஷன் ஒரு ஷார்ட்ஸை போட்டு சட்டை கூட இல்லாமல் ஏறுறாரு. அவருக்கு ஒரு டிஷர்ட் வாங்கி கொடுத்துருக்கலாம், லோயர் வாங்கி கொடுத்துருக்கலாம். அது முறையில் ஷார்ட்ஸ் போட்டு தான் ஏறணும். அப்போ என்ன நீ டிஷர்ட் லோயர் போட்டு ஏறின அப்படின்னு யாரும் கேட்காதீங்க, அது தப்பு. அவர் வந்து ஒரு போராளியா, கல் மக்கள் குடிக்கணுன்றதுக்காக போராடுற ஒரு போராளி. அந்த மக்கள் யார்? அவர் தான், வேற யார்?
அது மாதிரி அடுத்தது
கல் நம் உணவின் ஒரு பகுதி. அது உணவு, சோறு சோறு குழம்பு மாரி சோத்தில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். இதில் டீயில் தொட்டு சாப்பிட்ற மாரி பன் எடுத்து கல்லை தொட்டு சாப்பிட்லாம். அது கல் நம் உணவின் ஒரு பகுதியை குழந்தைக்கு கொடுங்க. அது தாய்ப்பால் மாதிரி. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்குள்ள கல் கொடுங்க. சொன்னாலும் சொல்லுவாங்க, நான் சொல்ல கல் தாய்ப்பால் மாதிரி இது இது தென்னம்பால் இந்த பால் மாதிரி அது தாய்ப்பால்னு ஒருத்தன் சொல்கிறான், உணவின் ஒரு பகுதின்னு ஒருத்தன் சொல்கிறான், அது ஆல்கஹாலே இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான். அது ஆல்கஹாலே இல்லையா, உணவின் ஒரு பகுதியாக இல்லையா? மாமாவோட, அதாவது மாமா தாத்தாவோட சின்ன மாமாவே ஆதாரத்தோட விளக்குறாயா மனுஷன். அது உணவின் ஒரு பகுதியாக இல்லையா? அதில் ஆல்கஹால் இருக்கா இல்லையா?
கல்லில் வந்து அதிகபட்சமாக அதிகபட்சமாக மது அப்படின்னு எடுத்துட்டாங்க, ஆல்கஹால் அப்படின்னு எடுத்துட்டா கூட பதிமூணு விழுக்காடு தான் இருக்குது. சராசரியாக நாலு புள்ளி அஞ்சு, அதிகபட்சமாகவே பதிமூணு விழுக்காடு தான். நொதிச்சு போனால் கூட, அது புளிச்சு போனால் கூட.
பதிமூணு பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கிற ஒரு ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து உணவின் ஒரு பகுதி. சோத்தில் தண்ணிக்கு பதிலாக அதை ஊற்றி கஞ்சி மாதிரி ஒரு இது கடைஞ்சி சாப்பிட்லாம். என்ன சொல்லுது? ஆ,
ஒத்த மரத்து கல்லை வந்து தொடர்ந்து பத்து நாள் குடிச்சா சிறுநீரக கல்லே வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடடா, கல் குடித்தா சிறுநீரக கல் வந்து போயிடுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு?
சிறுநீரக கல்லே வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க.
அதான் யாரு? யாருன்னா டாக்டர் சைமன், எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ். அவர் தான் சொன்னார், கல் குடித்தா சிறுநீரக கல், பெருநீரக கல், இதயத்தில் இருக்கிற கல், எல்லா கல்லும் கல் குடித்தா கல் கல்லாக போயிடுமா டாக்டர் சைமன் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு இந்த டாக்டர் இவர் இடும்ஸ் சொல்கிறார், கல் குடித்தா சிறுநீரக கல் போதான். அடா பாவிகளா,
எல்லாத்தையும் வந்து அளவோடு அருந்தணும், எல்லாத்தையும் வந்து அளவோடு அருந்தணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு என்பது போல.
கரெக்டு தான், எல்லாத்தையும் அளவோடு அருந்தணும். சின்ன மாமா மட்டும் இல்லை, பெரிய மாமாவும் சொல்லியிருக்காரு,
நீங்க சாராயம் அல்லது ரம்மு ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாகி கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான்.
சாராயம் குடித்தா மட்டையாயிடுவான். அந்த ஃபாரின் சரக்குலாம் குடித்தா போதும்னு சொல்ல மாட்டான், குடி குடின்னு குடிச்சு மட்டையாயிடுவான். ஆனால் கல் குடித்தா
கல்லு ரெண்டு லிட்டரை கொடு, ரெண்டு செம்பு. எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான்.
ரெண்டு சொம்பு ரெண்டு போத்தால் அது குடித்தா போதுன்றாங்க, போதும், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. கல் குடித்தா போதும்னு சொல்லிவிடுவாங்க. அப்படியா?
போனோடனே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில இறங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏற ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்பான்.
அந்த பனையில இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். பதிமூணு பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டியை கழட்டி வச்சுட்டு குடுவை ஏறி வச்சுட்டு காலில் விழுந்துட்டான்.
பதிமூணு பனை கல்லையும் ரெண்டே பேர் குடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்?
ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான்.
ரெண்டு போத்தால் குடிச்சா போதும்னு சொல்கிறாங்க. இப்போ நீ மட்டும் ஏன் போதும்னு சொல்ல? ரெண்டு போத்தாலோட நிறுத்திருக்கலாம்ல, ஏன் போதும்னு சொல்லலை?
குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். பதிமூணு பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான்.
அளவோடு இருந்தனா கல் வந்து ஒரு அரும்பெரும் பானம். அதுக்கு ஏன் தடை விதிக்கணும்னு கேட்குறோம்.
ம் ஏன் தடை விதிக்கணும்னா இந்த மாதிரி பதிமூணு பானை கல்லை குடிச்சிட்டு எந்த கருமத்தையாவது பண்ணக்கூடாதுன்னு தடை வச்சு வச்சுக்கிறானுங்க. ரெண்டு போத்தாலோட நிறுத்திப்பாங்களாம், வேணான்னு சொல்கிறாங்களாம், சீமை சரக்கு குடிச்சாதான் குடிச்சு மட்டையாயிடுவாங்களாம், அளவோட குடிக்கணுமா, பதிமூணு பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கான். இவ்வளோ இருந்தும் பதிமூணு பானை கல்லை குடிச்சிக்கிறான் ஒருத்தன் போதும்னு சொல்லாமல். விட்டுருந்தா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு பானை கல்லை குடிச்சிருப்பான், போதும்னு சொல்லவே மாட்டான். ஏன்னா அவன் கல் குடி ப்ரோ மேக்ஸ். அவன்
அது மாதிரி அடுத்தது.
கல் உடலுக்கு தீங்கு விளைவிப்பது அல்ல, கல் மூளையை மழுங்கடிக்கக்கூடியது அல்ல.
கல்லுங்கிறது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அல்ல, சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடியது இல்லை, சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடியது இல்லை,
அது மூளையை மழுங்கடிக்காது. அதுக்கு ஆன்சர் ஒருத்தன் சொல்லியிருக்கான், சொல்லியிருக்காரு doctor Simon M B B S F R C S.
அதுக்கப்புறம் கல்லு குடித்தவன் தள்ளாடுவது ஏன்? தள்ளாடுவது ஏன்?
ஏன்
சிறுமுளை பாதிக்கப்படுவதா அது தள்ளாடுது. இப்படி
சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடியது இல்லை.
சிறுமுளை பாதிக்கப்படுவதா அது தள்ளாடுது. இப்படி
சிந்தனை மழங்கிடும் இது இது அட போங்கடா, என்னடா கல்லை பிடிச்சி தொங்கி நிற்கிறீங்க? கண்ட கண்ட கருமத்தாலும் பிடிச்சி தொங்குனவனுங்க இப்போ கல்லை பிடிச்சி தொங்குறானுங்க. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, எதுக்கு இப்படி தொங்கு தொங்குன்னு தொங்குறானுங்க, என்னவா இருக்கும்னு பார்த்தா
ஐயா கல் நல்லசாமி அவர்கள் வந்து
கல் நல்லசாமி அவர்கள்
பல ஆண்டுகளாக போராடி வர்றாங்க, வெளிப்படையாக அறைகூவல் எடுக்கிறாங்க. கல்லை வந்து நீ மதுன்னு அறிவிச்சுட்டா நான் பத்து கோடி ரூபா தர்றேன், யார் என்னோட வாதம் செய்ய தயார்?
எது பத்து கோடியா? பத்து கோடியா? இப்போதான் புரியுது ஏன் மாமா தாத்தா இந்த தள்ளாடு வயசுலையும் மரத்து மேலே ஏறி கீறி எகிரி குச்சின்னு காலு கை கவுட்டியெல்லாம் கீச்சுன்னுக்கிறான்னு. பத்து கோடியா? பத்து ரூபானே சும்மா விட மாட்டானுங்க, பத்து கோடியா? அதான் என்னடா இது, ஆள் அடிக்கடி போய் கல் குடிக்கிறானே. ரேடிசன் ஹோட்டலு ரெமி மார்டின் குடிச்சிருந்தவனுங்க திடுதிப்புன்னு கல்லு இறங்கிட்டான்னு பார்த்தேன். பத்து கோடியா? அட போடா, இப்போ வேற அந்த பத்து கோடி எங்கே போக போகுதுன்னு இன்னொரு பத்து மீட்டிங், பத்து போராட்டம், பத்து மரம், சறுக்கு சறுக்குன்னு லிஃப்ட்டு கிஃப்ட்டு வச்சு லிஃப்ட்டு வைக்கணும், அப்புறம் ஏணி வைக்கணும், அப்புறம் ரெக்கை கட்டி பறக்கணும். இந்த மாதிரி பறக்கிறேன் கிறக்கிறேன் கவுறேன். கல் வந்து நம்ம சாப்பாட்டில் ஒன்று, கல்லில் வந்து நம்ம தண்ணியில் ஒன்று, கல் வந்து நம்ம தூக்கத்தில் ஒன்று, நம்ம வீட்டில் ஒன்று, அதை வச்சு செங்கல் கட்டலாம், வீடு கட்டலாம், கோபுரம் கட்டலாம், எதையாவது சொல்லி பத்து கோடி. எவ்வளோ?
நான் பத்து கோடி ரூபா நான் பத்து கோடி ரூபா.
பத்து கோடி. இப்போதான் புரியுது
அது மாதிரி அடுத்தது.
அந்த பத்து கோடிக்கு என்னென்ன பேச போகிறான் பாருங்க மாமா தாத்தா. ஒரு மரத்து கல்லை குடிச்சா
ஒரு மர கல்லை குடிச்சு பாரா, இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கும். இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கும்.
மினுமினு திமிரா?
இது என்ன புதுவிதமான திமிராகுது?
இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கும்.
மினிமினு திமிராயிடலாம். அது என்ன மினிமினு திமிரு? முதல்ல ஏன் திமிரா இருக்கணும்? யாருக்கிட்ட திமிரா இருக்கணும்? நல்லா கல்லை குடிச்சிட்டு மினிமினு திமிரா தெருவில் சுற்றுங்க. ஏன்னா கல்லை குடிச்சிங்கன்னா ரெக்கை கட்டி பறந்து அமெரிக்காக்குள்ளே போயிடுவீங்க. அங்கே போய் மினுமினு திமிரா இருப்பீங்க. நல்லா கல்லை குடிச்சிட்டு ஊரில் அப்படி திமிரா சுற்றுறது, ஏமாந்தவனா எளியவனா பார்த்து திமிரா மாற நிமித்துறது, அதானே மினுமினு திமிரு. எதுக்கு திமிரா இருக்கணும்? எதுக்கு மினுமினுன்னு இருக்கணும்? ஆ, கல் குடித்தா அறிவாயிடலாம், அறிவு வந்துடும், திறமை வளர்ந்துடும், நீங்கள் பெரிய ஆளாயிடலாம், திறமைசாலியாயிடலாம், படிப்பாளியாயிடலாம். ம், கல் குடித்தா
இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கும்.
மினுமினு திமிராயிடலாம்.
அது மாதிரி அடுத்தது.
அந்த இது குடல் செத்து போச்சு, ஈரக்குடல் அழுகி போச்சு, இந்த இது ஆர்கன் செத்து போச்சு, ஒரு அளவு இருக்காது, எல்லாம் தெம்பாயிரும்.
கல் குடித்தா எல்லாம் தெம்பாயிடும். கரெக்டு, எல்லாம் தெம்பாயிடும். எல்லாம் தெம்பாயிடும்னா உங்கள் கட்சியில் இருக்கிற எல்லாரையும் கூட்டு, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் வீட்டு அம்மா, உங்கள் குழந்தைங்க, பசங்க எல்லாரும் கொடுங்க, தெம்பாக இருக்கட்டும் எல்லாரும். முக்கியமாக மாமா தாத்தா உங்கள் வீட்டில் எல்லாரும் கொடு, அக்கா கொடு, தெம்பாக இருக்கட்டும். அப்பப்போ டான்ஸ் ஆடுற வீடியோலாம் பார்த்து நல்லா தெம்பாக டான்ஸ் ஆட்டம். ஏன்னா கல் குடித்தா தெம்பாயிடுவாங்கல்ல. எல்லா மேடையிலும் இருக்கிற அக்கா இந்த மேடையில் ஏன் இல்லை? ஏன்னா தெம்பாக இருத்தானே, இது உணவின் ஒரு பகுதி தானே. பெண்களை கூப்பிடலாம் இல்லை, எங்கே பெண்களே காணோம்? எனக்கு அந்த கேள்வி வருது, தெரில. நம்ம வந்து அதை ஆதரிக்கல, நம்ம எதிர்க்கிறோம். கல் எதிர்க்கிறோம், குடி எதிர்க்கிறோம். இந்த மாமா தாத்தா தான் கல் உணவின் ஒரு பகுதி, குடித்தா தெம்பாயிலான்னு சொல்கிறானே, அப்போ இருக்கிற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டியதானே, உங்கள் வீட்டு பிள்ளைக்கும் உங்கள் பொண்டாட்டிக்கும் கொடுக்க வேண்டியதானேன்னு வெளியே கேள்வி கேட்குறாங்க. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கல் வந்து நம்மளோட இது உணவின் ஒரு பகுதி, அது பகுதி.
அது மாதிரி அடுத்தது.
கல் வந்து யார் இறக்குறா, யார் குடிக்கிறா? எல்லாரும் குடிக்கிறதுக்கு ஒரு சமூகம் மட்டும் ஏன் ஏறி இறக்கணும்? அது வந்து குலத்தொழிலை ஆதரிக்குது. உங்கள் கல் பனை இது போராட்டம் குலத்தொழிலை ஆதரிக்குதுன்னு விமர்சனம் வருது. அவர் என்ன சொல்கிறாருன்னா,
ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை.
இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்கிற வேலை இல்லைப்பா, எல்லாரும் செய்கிறாங்க. தெரியாது, நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா இந்த வயசான காலத்துல இந்த மாமா தாத்தா ஏணி வச்சு அந்த மரத்தில் ஏறி இது பண்ணாப்புல, அவர் பண்ணுறப்ப அவர் கட்சிக்காரரு, அவரோட கொள்கை பரப்பு செயலாளர், சாட்டை ஏன் செய்யல? மாமா வயசான காலத்தில் மாமாவே ஏறி இறங்குறப்ப சின்ன மாமா ஏன் ஏறல? என்ன காரணம்? இது எல்லாரும் செய்கிற வேலை தானே, ஏன் சாட்டை செய்யவில்லை? கொள்கை பரப்பு செயலாளர் ஏன் அங்கே போய் கொஞ்சம் பறக்கலை? ஏன் செஞ்சிருக்கலாம்ல? நான் ஏணி தானே இருந்துச்சு, இவரு கூட சேர்ந்து ஏறி இருக்கலாம்ல ஜாலியாக. எல்லாத்தையும் சீவி வச்சுருந்தாங்க, முள் கூட இல்லை. அவர் காலை கிழிச்ச மாதிரி இவர் ஃபுல்லாக எங்கேயாவது அடிப்படாமல் சேஃபாக இறங்கலாம்ல, அந்த மாதிரி ஏற வேண்டித்தானே, ஏன் ஏறல? ஏன்னா ஏன்னா அதான் காரணம், குறிப்பிட்ட சமூகம் செய்கிற வேலை இல்லை.
அது மாதிரி அடுத்தது.
இப்போ இந்த போராட்டத்துக்கு எதிராக, அதாவது கல் இறக்குறவங்கள காவல்துறையார் அரெஸ்ட் பண்ண அவர் என்ன பண்ணுவார்னா,
வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்,
நீ வச்சு செய்வன்னு தெரியும். தலைவர் பிரபாகரன் சாகும் போதே ரூம் போட்டு வச்சு செய் செய்ன்னு செஞ்சால எதிரிகளை ரூம் போட்டு செஞ்ச ஆள், எதிரிகளை வச்சு செஞ்சவன். அப்பேற்பட்டோம் இப்போ என்ன சொல்கிறாருன்னா,
பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
ஓ பூராத்தையே வச்சு செய்ய போகிற, கல் குடிக்கிறது வச்சு செய்யறது, இது ரெண்டு தான் வேலை. கல் குடி வச்சு செய், வச்சு செய் செய் செய். யாரை? எதிரியை. கல்லை குடிச்சிட்டு எதிரியை வச்சு செய்வான்டா அவன்.
அது மாதிரி அடுத்தது.
இருக்கணும் சொந்தக்காரன் பூரா பிடிச்சிட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டேன். தகர்த்தெறிஞ்சிரும் பாத்துக்கிட்டேன், தகர்த்தெறிஞ்சிரும் பாத்துக்கிட்டேன்.
யாராவது இது பண்ணீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்க தகர்த்து எரிஞ்சிருவான். ஆனால் அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் தகர்த்து எறிய மாட்டான். என் உடன் பிறந்தார்களே, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க. ஏன்னா தகர்த்து எரியல, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறதா தகர்த்து எரியறதுலான்னு. வாங்கடா, ப தனியாக போகிறதுக்கு பயமாகுது, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்போ தகர்த்து எரியல? தகர்த்து எரிய வேண்டித்தானே. ம் சும்மா அந்த பத்து கோடி இருக்குதுன்னு எங்கேயோ இருக்குது, அவர் வந்து கொடுக்குறாரு, அதை ப்ரூவ் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால இவர் வந்து தகர்த்து எறிவார், போலீஸ் ஸ்டேஷனே தகர்த்து எறிவார் ஆள்.
அது மாதிரி அடுத்தது.
மாமா தாத்தா சீமானுக்கு உலகத்திலே மகிழ்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா?
உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறதா. உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறதா.
சிறையில் இருக்கிறது தான் அவருக்கு மகிழ்ச்சி. அப்படியா? அப்படின்னா அக்கா, அது நடிகை அக்கா கொடுத்த வழக்கு ஆமாம் நான் தான் பண்ணேன்னு சிறைக்கு போயிடலாம். எல்லா வழக்குக்கும் ஆமாம் நான் ஆமாம் ஆமாம் ஆமான்னு ஒத்துக்குன்னு சிறையில் போய் மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல. ஏன் மகிழ்ச்சியை விடுறீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது தானே உங்களுக்கு பிடிக்கும், மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல. ஆ அப்புறம் சிறையில் மகிழ்ச்சியாக இருந்தால் வெளியே திரள்நதி யார் வாங்குறது? இப்போ சாட்டை எல்லாத்தையும் சாட்டையை பண்ணிட்டானா, ஆட்டையை பண்ணிட்டானா, சாட்டையை பண்ணிட்டானா, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா மகிழ்ச்சியை விட திரள்நிதி முக்கிய. அவர் அவர் குடும்பம் திரள்நிதி, இதுதானே மாமா தாத்தாவோட வாழ்க்கை. என்னதான் மகிழ்ச்சி சிறையில் இருந்தாலும் வருத்தத்தோட வெளியே வாழ்கிறாரியா மனுஷன்.
அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 ஐயா.
சிறையில் இருக்கும்போது காவலர் கெஞ்சுவாராம். ஏன் கெஞ்சுவார்? இவர் எப்போ சிறையில் இருந்தார்? ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. அப்போ இவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது, இவருக்கே தெரியாது அவர் யாருன்னு. அந்த அளவுக்கு அருமையான படங்கள் எடுத்தார்ல. இவர் பெரிய ரஞ்சித், இவர் எல்லாருக்கும் தெரியறதுக்கு யாருக்குமே தெரியாது. பாண்டிச்சேரி சிறையில் உட்காந்து லவ் லெட்டர் எழுதுந்தா சொல்லியிருக்காங்க, உண்மைன்னு தெரியாது. லவ் லெட்டர் எழுதி போலீர் போலீர்னு யாரும் வந்து சொல்லையா, லவ் லெட்டர் எழுதிக்கிறாராம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி சிறையில் இருக்கும்போது காவலர் வந்து கெஞ்சிருக்காரு. என்னன்னு கெஞ்சிருக்காருன்னா,
அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 ஐயா
அந்த மாதிரி தான் எங்கள் காதுகள் கெஞ்சுது, மாமா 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 கொஞ்சம் விட்டுரு மாமான்னு. எவ்வளோதான் ஒரு மனுஷன் சொல்கிறது. காவலர் வந்து கெஞ்சுறாரு அவர்கிட்ட, ஐயா தூங்கிடுங்க ஐயா, ஐயா ஐயா தூங்குங்க ஐயா. அவர் தூங்கி தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறது தானே காவலருக்கு வேலை. நீ தூங்குனா தூங்கு, மூச்சுட்டு சாவிடா காலில் அப்படின்னு அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. அப்படிலாம் பேசாதீங்க, தப்பு. என் மாமா சொல்கிறது எல்லாம் உண்மை, நான் நம்புகிறேன். மாமா தாத்தா எது சொன்னாலும் உண்மை, மறுத்து பேசாதீங்க. அவர் சொல்கிறது எல்லாமே
ஐயா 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 ஐயா.
இந்த போராட்டம் தனியாக இல்லை, அவர் கூட
உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன் அவன் கூட பல லட்சக்கணக்கான பல லட்சக்கண பல லட்சக்கணக்கான பல லட்சக்கண
பல லட்சமா பல லட்சத்தை தான் பல லட்சம்னு சொல்கிறாரு. போதை தலைக்கு ஏறாமல் காலு கிழமை ஏறாமல் எங்கே போச்சுனே தெரியல. கல் குடிச்சு போதை ஆகாது, ஆனால் பல லட்சம்னு சொல்லுவார். பல லட்சத்தை போதை எந்த அளவுக்கு ஏறலைன்னா இப்போ தலையில் அடிச்சு பாருப்பாங்களா?
மண்டை முழுக்க கனவு, மண்டை முழுக்க மண்டை முழுக்க மண்டை முழுக்க
பா என்ன அடி, கல் செய்கிற வேலையா எல்லாம். அதாவது கல்லுக்காக அவர் செஞ்ச வேலையை சொல்கிறேன். இந்த மாதிரி அடியா?
மண்டை முழுக்க கனவு. ஐயா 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 ஐயா.
கல் வந்து உடம்புக்கு நல்லது, அது நம்ம உணவோட ஒரு பகுதி, தண்ணியோட ஒரு பகுதி, சட்டையோட ஒரு பகுதி, பேண்ட்டோட ஒரு பகுதினா திருவள்ளுவர் ஏன் கல் உண்ணாமை சொன்னார்? திருவள்ளுவர்
உண்ணாமே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமை கூட தான் பாடிட்டு போனான்.
அவ்வளோதான், அதான் திருவள்ளுவர். மாமா சொல்லிட்டார்ல, மாமா சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அதாவது சிறையில் உட்காந்து இவர் என்ன பண்ணுவார்னா
இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பேன். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பையிலும் கொண்டு எடுத்துருவேன்.
இருபத்தி நாலு மணி நேரம் தூங்காமல் கொள்ளாமல் புத்தகம் தான். இந்த கையில் புத்தகம், இந்த கையில் குறிப்பு, என்னென்ன பிட்டு கதை படிக்கிறாரோ அதெல்லாம் பிட்டு எழுதி வச்சுப்பார். எழுதி வச்சுட்டு லவ் லெட்டரை எழுதி அனுப்புவாராம் அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. அது தப்பு, அப்படி பேசாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் புத்தகத்தை படித்து மண்டையில் நிரப்பி நமக்கு வந்து அறிவை சொல்லுகிறார். திருவள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
கொல்லான்
கொள்ளான் கொள்ளான் என்ன கொள்ளான்,
கொல்லான் அவனை வந்து அவனை வந்து
எவன் வந்து எவன் வந்து சொல்டா சொல்லு மாமா.
கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும்ன்றான். புலால் உண்ணாம இருக்கிறவனை அவனே சொல்றான்.
திருவள்ளுவர் மட்டும் இருந்திருந்தாரு, செருப்பை கழட்டி பார்த்துட்டு கீழே போட்டு காலில் போட்டு போயின்னு இருந்திருப்பார். ஏன்னா செருப்பு காலில் போகிறது தானே. திருவள்ளுவர் காலத்தில் செருப்பு இருந்தாலாம் கேட்காதீங்க, இருந்திருந்தால் எடுத்து பார்த்துட்டு காலில் போட்டுன்னு போயிடுவார். ஏன்னா திருவள்ளுவர் இது இப்போ அவருக்கு தெரியாமல் சொல்கிற பைத்தியக்காரா என்னென்னமோ சொல்கிறாரு, கல் உண்மை சொல்கிறாரு, பொருளாளர் ஏதோ சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து இது தேவைன்னா இது, தேவைன்னா அது. என்னடா சொல்கிறது, கல் குடிக்காதீங்க நல்லதை சொல்லிக்கிறாரு.
கள் வந்து உணவின் ஒரு பகுதி பகுதி.
உரிமை கல் நம் உரிமை, கல் நம் உணவு. விரும்பி உண்போம், விரும்பி உண்போம்.
கல்லை உரும்பி விரும்பி உண்போம். விரும்பி உண்ணுங்க எல்லாரும் வீட்டில். இதை போய் உங்கள் வீட்டில் சொல்லு, உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லு, உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லு, உங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் போய் சொல்லு. ஸ்கூலில் போயிட்டு கள் நம் உணவு, நம் உணவின் ஒரு பகுதி. வாட்டர் பாட்டில் பதிலாக கள் பாட்டில் எடுத்துனாங்க, உணவின் ஒரு பகுதி. குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுங்க, கள் நம் உணவின் ஒரு பகுதி, மாமா தாத்தா சொல்லியிருக்காரு, எல்லாரும் கூடிங்க அப்படின்னு போய் சொல்லலாம். விரும்பி உண்போம் சொல்லுங்களேன். செருப்பை கழட்டி கீழே போடாமல் வீட்டுக்கு வெளியே விட்டு உள்ளே வாங்க எல்லாரும். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. மாமா கிட்ட யாராவது தப்பாக பேசினா எனக்கு கோவம் வரும். நாகரிகமாக பேசுங்க. கல்லை விரும்பி உண்ணுங்கப்பா, உண்புங்க எல்லாரும்.